ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
ரெண்டு ஸ்பூன் போதும் உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த. லயன் டேட் சிரப் தினமும் ரெண்டு spoon lion date syrup.
Lion Date Syrup.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
புதிய வருமான வரி மசோதா பார்லியில் இன்று தாக்கல். கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்றில் வருமான வரி சட்டம் இயற்றப்பட்டது. கடந்த அறுபது ஆண்டுகளில் அதில் எண்ணற்ற திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. அந்த சட்டத்தின் சிக்கலான பிரிவுகள் மற்றும் கட்டமைப்புகள் குறித்து வருமான வரி நிர்வாகப் பணியில் ஈடுபடுவோர், வரி செலுத்துவோர் கவலை தெரிவித்தனர். இவற்றை கருத்தில் கொண்டு எளிமைப்படுத்தப்பட்ட புதிய வருமான வரி மசோதாவை மத்திய அரசு அறிமுகம் செய்ய உள்ளது. லோக்சபாவில் கடந்த ஒன்றாம் தேதி மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். அப்போது புதிய வருமான வரி மசோதா தாக்கல் செய்யப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த வெள்ளிக்கிழமை புதிய வருமான வரி மசோதாவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. இந்த எளிமைப்படுத்தப்பட்ட புதிய வருமான வரி மசோதா இன்று பார்லிமென்டில் தாக்கல் செய்யப்படும். பின்னர் அது பார்லிமென்ட் நிதிநிலை குழுவிற்கு அனுப்பப்படும். குழு தனது பரிந்துரைகளை வழங்கிய பிறகு அதில் திருத்தங்கள் செய்வது குறித்து அமைச்சரவை முடிவு செய்யும். புதிய மசோதா ஐநூற்று முப்பத்தாறு பிரிவுகள், அறுநூற்று இருபத்தி இரண்டு பக்கங்கள் மற்றும் இருபத்தி மூன்று அத்தியாயங்களை கொண்டுள்ளது. முந்தைய சட்டத்தில் இருநூற்று தொன்னூற்றி எட்டு பிரிவுகள் இருந்தன. தற்போது அவை பிரித்து எளிமையாக்கி ஐநூற்று முப்பத்து ஆறாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய வருமான வரி சட்டத்தில் புதிதாக எந்த வரிகளும் சேர்க்கப்படவில்லை. இதில் பழைய, புதிய ஆகிய இரு வருமான வரி தாக்கல்களும் இடம்பெற்றுள்ளன. பிரான்ஸ் அதிபர் மேக்ரானுக்கு மோடி தந்த அட்டகாச கிஃப்ட். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் சென்றிருந்த பிரதமர் மோடி அங்கு நடைபெற்ற சர்வதேச ஏஐ உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானையும் சந்தித்து இரு நாட்டு உறவு குறித்து ஆலோசித்தார். பிரான்சில் இந்திய துணை தூதரகத்தை இருவரும் திறந்து வைத்தனர். மூன்று நாள் பயணத்தை முடித்துக் கொண்டு மோடி அமெரிக்காவுக்கு புறப்பட்டார். ஏர்போர்ட்டில் பிரதமர் மோடியை பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் கட்டி தழுவி வழி அனுப்பி வைத்தார். இந்த பயணத்தின் போது அதிபர் மேக்ரானுக்கு பிரதமர் மோடி அசத்தலான பரிசு ஒன்றை வழங்கினார். உலோகத்தை உருக்கி அச்சில் வார்த்து செய்யப்படும் டோக்ரா கலைப்படைப்பில் உருவாக்கப்பட்ட இசைக்கலைஞர்கள் சிலையை மோடி பரிசளித்தார். இது சத்தீஸ்கர் மாநிலத்தின் பாரம்பரிய கலை. பழங்குடியினர் பாரம்பரியத்தில் வேரூன்றியது இந்த கலைப்படைப்பு. இந்த சிலைகள் இசையின் கலாச்சார முக்கியத்துவத்தை காட்டுகிறது. பித்தளை, தாமிரத்தில் இந்த சிலைகள் செய்யப்பட்டுள்ளன. நீலக்கல், பவளக்கற்களை பதிக்கப்பட்டு மிகவும் நேர்த்தியாகவும் அழகாகவும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் கலாச்சாரம், பழங்குடியினர் மரபு, கலைச்சிறப்பை இச்சிலைகள் எடுத்துக்காட்டுவதாக உள்ளன. அமெரிக்கா சென்றடைந்தார் மோடி. அதிபர் டிரம்புடன் இன்று சந்திப்பு.
பிரான்சில் தனது மூன்று நாள் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் மோடி இன்று அதிகாலை அமெரிக்கா சென்றடைந்தார். அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசி நகரில் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான இந்திய வம்சாவளியினர் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து பிரதமர் மோடி அமெரிக்க தேசிய புலனாய்வு இயக்குநர் துளசி கபார்டை சந்தித்து பேசினார். அமெரிக்காவில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ள பிரதமர் மோடி அந்நாட்டு அதிபர் டொனால்டு டிரம்பை இன்று சந்தித்து பேசுகிறார். தொடர்ந்து பிரபல தொழிலதிபரான ஸ்டார்லிங்கின் தலைவர் எலான் மஸ்கையும் பிரதமர் மோடி சந்திக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிபர் டொனால்டு டிரம்பின் முதல் பதவி காலத்தில் இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பில் பெற்ற வெற்றிகளை தொடர இந்த பயணம் ஒரு வாய்ப்பாக இருக்கும் எனவும், தொழில்நுட்பம், வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் அமெரிக்காவுடனான இந்தியாவின் கூட்டாண்மையை மேலும் உயர்த்தவும் ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கவும் இது உதவும் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்திருந்தார். இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற சில வாரங்களில் அமெரிக்கா செல்லும் நான்காவது வெளிநாட்டு தலைவர் பிரதமர் மோடி என்பது குறிப்பிடத்தக்கது.
அறிவாலயத்தின் ஒவ்வொரு செங்கல்லையும் உருவும் வரை அண்ணாமலை இருப்பேன். சென்னை திருவான்மியூரில் நடந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு பேசினார். கடந்த காங்கிரசின் ஆட்சியில் கடைசி பட்ஜெட்டில் மாநில நிதிப் பகிர்வு ரூபாய் ஐந்து லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் கோடி. இந்த ஆண்டு மாநில நிதிப் பகிர்வு ரூபாய் இருபத்தைந்து லட்சத்து அறுபதாயிரம் கோடி, ஐந்து மடங்கு அதிகரித்துள்ளது. முதல்வரே, எதற்காக பொய் பேசுகிறீர்கள் என அண்ணாமலை கேள்வி எழுப்பினார்.
இந்த ஆண்டு குஜராத்துக்கு சமகரக சிக்ஷாலய ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிதி ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி. முதல் தவணையாக ஐநூத்தி பத்து கோடி கொடுத்திருக்காங்க. உத்தரப்பிரதேசத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒரு கோடி, முதல் கட்டமா முன்னூத்தி நாற்பத்தி நான்கு கோடி கொடுத்திருக்காங்க. தமிழகத்திற்கு முதல் கட்ட நிதி வர இருக்கிறது. முதல் கட்ட ரெண்டு மாநிலத்துக்கு கொடுத்துட்டீங்க, தமிழ்நாட்டுக்கு முதல் கட்ட கொடுக்கல. அப்ப எனக்கு நீங்க சொன்ன எல்லா நிதியும் அவங்களுக்கு அனுப்பிட்டீங்கன்னு சொல்றது பச்சை பொய் தானே, பொய் தானுங்க. நாம் தமிழகத்திற்கு நிதி கொடுக்க மாட்டோம் என்று எங்கேயும் சொல்லவில்லை. முதல் கட்டமாக அறிவித்த நிதி சில மாநிலத்திற்கு போயிருக்கு, சில மாநிலம் கேரளா, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு உட்பட சில மாநிலத்துக்கு வரல, வரும். முதலமைச்சர் இங்கோடு நிக்கல, பாசிச பாஜக அரசு. அதற்கு நாம பதில் சொன்னா முதலமைச்சர் சொல்றாரு, ஆளுநரும் இருக்கணுமா அண்ணாமலை இருக்கணுமா, ரெண்டு பேர் இருக்கணுமா? பாருங்களேன், அநியாயத்தை பாருங்க. ஒரு மனிதனுக்கு எப்ப வாய்க்கொழுப்பு அதிகமாகிறதோ அந்த மனிதனுடைய அழிவு ஆரம்பமாகிறது என்கிறது பொருள். வாய்க்கொழுப்பு அதிகமானா இதெல்லாம் ஆணவத்தினுடைய உச்சம், ஆணவத்தினுடைய உச்சம். இன்னொரு கட்சியில யார் தலைவராக இருக்க வேண்டும் என்பதை இன்னொரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் முடிவு பண்ணுவாங்க. ஏங்க, உங்க கட்சியில தான் துண்டை போட்டு நீங்க, உங்களுக்கு அப்புறம் பையன், அதுக்கப்புறம் இன்ப நிதி, அதுக்கப்புறம் என்னமோ நிதின்னு வச்சிருக்கிறீங்க. இந்த கட்சியை பொறுத்தவரை அண்ணாமலை தொடர்ச்சியாகலாம் இருக்க மாட்டான். ஒரு தலைவர் ஒரு தலைவருக்கு பின்பு ஒரு தலைவர், எல்லா தலைவரும் இணைந்து இந்த வேலையை செய்வதுதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை பண்பு. ஆனா அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை. இந்த ஊழல் பெருச்சாளிகள், முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் ஊழல் பெருச்சாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே சிறைக்கு செல்வதை பார்ப்பதற்கு இந்த அண்ணாமலை இருப்பான்.
அக்காவும் அண்ணாமலையும் சேர்ந்து ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புவோம். சென்னை திருவான்மியூரில் தென்சென்னை லோக்சபா தொகுதி பாரதிய ஜனதா சார்பில் நடந்த பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்தில் பாரதிய ஜனதா முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசினார்.
மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து ஒரு பெண் தமிழச்சி எட்டாவது முறை தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பட்ஜெட் தாக்கல் செய்ததற்காகவாவது தமிழகத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் பிரதமருக்கு மாலை போட வேண்டும். ஸ்டாலின் அவர்களே மாலை போட வேண்டும். யார் கொடுத்தீர்கள்? எப்பொழுது அந்த வாய்ப்பை தமிழச்சிகளுக்கு கொடுத்தீர்கள், தமிழர்களுக்கு கொடுத்தீர்கள்? ஆனால் இன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் அப்படிப்பட்ட வாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பேசுகிறீர்கள், எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. ஏனென்றால் நீங்கள் வீட்டுக்கு போக போகிறவர்கள், பேசிவிட்டு போங்கள். ஆனால் ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன். கலைஞர் ஒரு முறை பேசும்பொழுது நான் கேட்டேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அண்ணன் இருக்கிறார், தம்பி நான் இருக்கிறேன், அண்ணனும் தம்பியும் சேர்ந்து காங்கிரஸை வீட்டுக்கு அனுப்புவோம் என்ற பேச்சை நான் கேட்டிருக்கிறேன். இன்று சொல்கிறேன், இந்த அக்கா இருக்கிறேன், இந்த தம்பி இருக்கிறார், இந்த அக்காவும் தம்பியும் சேர்ந்து ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்புகிறோமா இல்லையா என்று பாருங்கள், இல்லையா என்று பாருங்கள். நான் தம்பி அண்ணாமலைக்கு சொல்கிறேன், இந்த பாரதிய ஜனதா கட்சி என்பது உயிருக்கு நிகரானது. இந்த பாரதிய ஜனதா கட்சியை அரியணை ஏற்றுவதற்கு உங்கள் அக்காவாக எப்பொழுதும் துணை நிற்பேன் என்று இங்கே நான் சொல்கிறேன். ஏனென்றால் காவி கொடி தமிழகத்தில் பறக்க வேண்டும். அண்ணா வளர்த்தது தமிழ் அல்ல, ஆண்டாள் வளர்த்தது தமிழ் என்பதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெரியார் வளர்த்தது தமிழ் அல்ல, பெரியார் வளர்த்தது பெரியாழ்வார் வளர்த்தது தமிழ் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் பெரியார் வளர்த்தது தமிழ் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இன்று நாங்கள் திருவான்மியூரில் விதைத்திருக்கும் விதை விருட்சமாக மாறி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த திராவிட மாடல் திருட்டு கூட்டத்தை வீட்டிற்கு அனுப்புகிறதா இல்லையா என்று பாருங்கள். சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். நன்றி, வணக்கம்.
ஒற்றுமையை விரும்புகிறேன், என்னை சோதிக்காதீர்கள், செங்கோட்டையன் வேண்டுகோள். அத்திக்கடவு அவிநாசி நிலத்தடி நீர் செறிவூட்டும் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கி செயல்படுத்திய முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான பழனிசாமிக்கு விவசாயிகள் சேர்ந்து கோவை அன்னூரில் பாராட்டு விழா நடத்தினர். விழாவில் எம்ஜிஆர், ஜெயலலிதா படங்கள் இல்லாததால் மூத்த தலைவர் செங்கோட்டையன் கலந்து கொள்ளாதது பேசு பொருளானது. இச்சூழலில் ஈரோடு கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடந்த எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய செங்கோட்டையன் இந்த விவகாரம் பற்றி மனம் திறந்தார்.
செய்தியாளர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லோரும் என்னுடைய இல்லத்திற்கு வருகிற போது நான் சொன்னேன், நான் கோயிலுக்கு போயிட்டு இப்பதான் வந்திருக்கிறேன்னு. இல்லை இல்லை என்ன சொல்ல போறீங்க? நாங்கள் ஒன்றும் சொல்ல போறது இல்லைன்னு. இப்போது ஒன்றும் சொல்ல போறதில்லை. அது தெளிவா நீங்க புரிஞ்சுக்கணும். என்னை யாரும் சிக்க வைக்க முடியாது. முதலில் புரிந்து கொள்ளுங்கள். நான் எத்தனை ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். எத்தனை தலைவர்களை சந்தித்து விட்டு இந்த களத்திலே நிற்கிறேன் என்பதும் இந்த மக்களால் என்பது உங்களுக்கு தெரியும். ஆய் வந்திருக்கிற நண்பர்களுக்கு ஏதாவது கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். எதுவும் கிடைக்காது, கவலைப்பட தேவையில்லை. நான் செல்லுகின்ற பாதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா வழியில். அந்த வழி என்பது நமக்கு காட்டியிருக்கிற தெய்வங்களுடைய வழி. அந்த தெய்வங்கள் இரண்டு பேரும் தான் நமக்கு வழிகாட்டிகள். அவர் இல்லை என்றால் நான் இந்த இடத்தில் இன்று பேசியிருக்க இயலாது. நான் சொல்வதற்கு காரணம், எல்லோரும் நினைக்கிறார்கள். சொன்ன இரண்டே வரிதான். அங்கே புரட்சித்தலைவருடைய பெயர் இல்லை, படம் இல்லை, அம்மாவுடைய படம் இல்லை என்றுதான் சொன்னேனே தவிர, அந்த குழு வருகிற போது அவரிடத்திலே சொன்னேன். என்னை அழைத்தார்கள். அழைக்கிற போது இதை பார்த்த உடனே என்னங்க அம்மா படம் இல்லையே, தலைவர் படம் இல்லைங்களேன்னு கேட்டேன். இவ்வளவுதான். நான் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை. பத்திரிகையாளர் பரபரப்பாக இருக்கிறார்.
நான் புறக்கணிக்கவில்லை. அவர் படமில்லை என்ற காரணத்தின் அடிப்படையிலேயே இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்னை வாழ வைத்தவர்கள், நான் இந்த இடத்திலே நிற்கிறேன் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள், பல்வேறு தியாகங்களை செய்த தலைவர்கள் இருவர்கள். ஆகவேதான் அவரிடத்திலே வேண்டுகோளாக வைத்தேன். அவர் ஐந்து பேர் வந்தார்கள். அவரிடத்திலே சொன்னேன். இன்னைக்கெல்லாம் எத்தனையோ பேர் பேசிட்டு இருக்காங்க, அது வேறு. அதுக்கெல்லாம் சொன்ன வெறும் வம்பா போயிடும். அது ஒரு கான்ட்ரவர்சியில் பண்ணிடுவாங்க. எத்தனையோ பேசுறாங்க, ஏதோ சொல்றாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. சொல்வ சொல்லிக்கொண்டே இருக்கட்டும். என்னை பொறுத்தவரையிலும் நேர்மையான பாதையில் தன்னலம் கருதாது பாடுபடக்கூடியவன் மறந்துவிடக்கூடாது. எத்தனையோ வாய்ப்புகள் வருகிற போது அந்த வாய்ப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை. இயக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும் நினைத்தவன் நான், மறந்துவிடக்கூடாது. என்னை சோதிக்காதீர்கள், அதுதான் என்னிடத்திலே வேண்டுகோள். நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், அந்த தலைவருடைய வரலாறே வேறு. தலைவர் வழியில் உங்களால் நான் வந்தவன், மறந்துவிடக்கூடாது. ஆகவேதான் எனக்கு தெளிவாக இருக்கிறேன், தெளிந்த சிந்தனையோடு இருக்கிறேன், விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையோடு இருக்கிறேன்.
ஹலோ ஹலோ இப்போ பொதுக்கூட்டம் நடந்துட்டு இருக்கு சார், எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆனால் சில பேர் நினைக்கிறார்கள்,
ஆமாம் ஆமாம்.
கருத்துக்களை சொல்லுகிறார்கள் மாற்று முகாமில் இருந்து.
ஓகே ஓகே ஓகேங்க சார், நான்
அவர்களை பற்றி நமக்கு கவலை இல்லை. நாம் இயக்கம் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இயக்கம், ஒற்றுமை உணர்வோடு பணியாற்றக்கூடிய இயக்கம், விட்டுக் கொடுக்கிற இயக்கம், மறந்துவிடக்கூடாது. இதையெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் சொன்னால், தலைவர் வழியில் வந்தவர்கள் நாம்.
தமிழகத்தில் இன்றும் நாளையும் மூன்று டிகிரி வரை வெப்பம் அதிகரிக்கும். தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்றும் நாளையும் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் இன்றும் நாளையும் வறண்ட வானிலையே காணப்படும். ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் பகல் நேரத்தில் இயல்பை விட மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் அதிகரிக்கக்கூடும். அதே நேரம் பிப்ரவரி பதினெட்டு வரை பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலை காணப்படும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.